Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம பாக்கியம்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெங்கடேஷ் வந்து வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம வெட்டுக்கிளி தான் உள்ளே வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த மனுஷனை இப்போ உள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து கோவத்தோட கேட்குறாங்க. அந்த இடத்துல என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, மாப்பிள்ளையை வந்து வாசலோடையா நிற்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு ஆதரவாகவே நிற்கவே இல்லை, எந்த மூஞ்சியை வச்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பேசுவேன் தான், நான் அப்படியே அமைதியாக வந்து நின்றுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ரத்னா. மன்னிப்பா, உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், ஒரு சம்மந்தமும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணி கடுப்பாயிட்டாங்க. என்ன நீ இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, கொஞ்சமாவது அமைதியாயிரு, எனக்கு இந்த கல்யாணமே வேணான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரத்னா. உன்னை பாக்கியம் வந்து கேட்குறாங்க, உங்கள் அம்மாவே சும்மானு இருக்கா, நீ என்னடி தேவையில்லாம பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நம்ம குடும்பத்துக்காக வந்து பேசியிருக்கணும், இவர் பேசவே இல்லை, இவர் எப்போ பார்த்தாலும் அமைதியாக தான் இருப்பார், இவரை காதலிச்ச பாவத்துக்கு நான் வேணால் அனுபவிக்கலாம், என் குடும்பமே எதுக்காக வந்து அனுபவிக்கணும், அதனால் இவர் நம்ம குடும்பத்துக்கு தேவையில்லை, நான் முடிவு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அண்ணன் மாதிரி நீயும் ஒரு கோவக்காரியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இது கல்யாண விஷயமா, கோவப்படாத அப்படின்னு சொல்லி பாக்கியமும் சூடாமணியும் எத்தனையோ வாட்டி எடுத்து சொல்கிறாங்க. இருப்பினும் கேட்குற மாதிரியே தெரில. மரியாதையாக சொன்னால் போமாட்டியா, நீ என்ன சொல்லியிருக்கணும், உங்கள் மாமா வந்து தாய் மாமா வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க, அடுத்தது சூடாமணியை பற்றி எங்கள் அம்மாவை பற்றி கண்ணா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பேசுகிறதுக்கு நீ யார், தேவையில்லாம விஷயத்தில் மூக்க நுழைக்காத, இது ஏன் குடும்ப விவகாரம், அவங்க மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, ரத்னாக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் முன்னாடி நிற்க வேண்டியது நான் தான், அப்படி இருக்கும்போது உன்னால் எதையுமே வந்து மாற்ற முடியாது, மரியாதையாக இந்த மண்டபத்தை விட்டு போறியா இல்லை ஒழுங்காக இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் முன்னே நின்று பண்ணுறியான்னு சொல்லி கேட்டிருந்தா எனக்கு கௌரவமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை மீறி யார் என்ன பேசியிருப்பா, சவுந்தரபாண்டி பண்ண தப்புக்கெல்லாம் மாப்பிள்ளை ஏம்மா குத்தங்குறை சொல்லிகிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல வந்து நம்ம வைகுண்டம் வந்து கேட்டோன்னே சும்மா இருங்கப்பா, நிச்சயம் அவர் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி நின்று கேட்க வேண்டிய முழு உரிமை எனக்கு இருக்குது, நான் கேட்டிருப்பேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் வந்து இவர் பேசாமல் அமைதியாக இருக்கார், இவர் கூட எல்லாம் சேர்ந்தெல்லாம் என்னால் வாழ முடியாது, ஒருவேளை கல்யாணம் ஆகி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் மாற்ற முடியுமா, இவர் கூட தான் நிம்மதியாக என்னால் பேச முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அவ்வளோதான் சொன்னோன்னே சோகமாக இங்கேருந்து போகிறாங்க. யாரும் சாப்பிடாம அப்படியே வந்து ஃபீல் பண்ணி சோகப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம பாக்கியம், எசக்கி, சிவபாலன் மூணு பேர் மாதம் வந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க, பாத்தியா இல்லை போன வாட்டி கோயிலில் வந்து இதே மாதிரி தான் எசக்கிக்கு வந்து முடிவேற்ற ஃபங்க்ஷன் வந்து நடத்துகிறப்ப வேற ஒரு பொண்ணுக்கு இதே மாதிரி சாரி கட்டி வச்சுருந்தான். இதே மாதிரி சாரி கட்டியிருந்தா என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருந்தான் நான் இது மாதிரி ஐடியா பண்ணிட்டு வந்திருந்தேன். ஒரு வாட்டி தான்டா மிஸ் ஆகும். ஒவ்வொரு வாட்டி மிஸ் ஆகிறதுக்கு நான் என்ன முட்டாளா? ஐயா சூப்பர் ஐயா, நீங்கள் மாட்டுக்கு மாஸ் பண்ணிட்டீங்க. பாக்கியத்தை எப்படி சமாளிக்க போறீங்கன்னு நினச்சாலே கவலையாக இருக்கே. ஆல்ரெடி அவங்க ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்கிறேன்னாங்க. ஏய் அவள் அப்படி தாண்டா செய்வா, கடைசியில் என்ன செய்ய முடியும் அவளால்? உங்களை மாதிரிலாம் என்னாலலாம் இருக்கவே முடியல. நான் வீட்டுக்கு போனால் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சனி என்னென்ன சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம், சிவபாலன், எசக்கி மூணு பேர் மாசா அதிரடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து சாமி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு எனக்கு இத்தனை நாளாக வந்து இந்த வீட்டில் ஏன் இருக்கும் எதுக்கு இருக்குன்னே தெரில, பசங்களுக்காக இருக்கணும் இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் என் குடும்பத்தையே வந்து அவர் பழி தீர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இனிமேட்டு இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. சிவபாலா போய் தண்ணி எடுத்துருவாடா அப்படின்னு சொல்லும்போது சாமிக்கிட்ட என்ன முணங்கிக்கிட்டு இருக்கா? அப்போனா என்கிட்ட பேசினா அவளுக்கு பயம் வந்துருச்சு, அதனால தான் சாமிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா. ஓகே ஓகே, இனிமேட்டு பாக்கியத்தை நான் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவேங்கிற மாதிரி தான் தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் சிவபாலன் மட்டும் அந்த குடத்துல தண்ணியோட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நடு முச்சந்திக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல எதுக்கு தண்ணியோட வந்திருக்க பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்து மேலே வந்து ஊற்றிக்கிறாங்க. இனிமேட் உனக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நான் எங்கள் அண்ணன் வீட்டோட போயிட்டு செட்டில் ஆக போகிறேன். இனிமேட்டு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது தடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சனி என்ன, அம்மா இது மாதிரி குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதுக்குன்னு விட்டுட்டு போனால் எப்படிம்மா, நல்லா இருக்காதும்மா அப்படின்னு சொல்லும்போது இவர் கூட வந்து நிம்மதியாலாம் என்னால் இருக்கவே முடியாது. என்ன நினச்சிட்டு இருக்காப்புல, ஒவ்வொரு வாட்டியும் வந்து குடும்பத்தை அசிங்கப்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப நான் முன்னாடியே போகலான் தான் முடிவு பண்ணியிருந்தேன். கடைசி சந்தர்ப்பமாக போன வாட்டி சொன்னேன், இவர் கேட்க மாட்டேன்ட்டாப்புல. தனியாக இருக்கட்டும், வேணா வேற ஒரு கல்யாணம் வந்து இவங்க அக்கா வந்து உள்ளே இருக்காங்களே அவங்கள்ட்ட சொல்லிட்டு பாண்டியமாட்ட சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுங்க, அவர் கூடயாவது இவர் நிம்மதியாக வந்து இருக்கட்டும். ஆனால் பார்த்து அவங்க கூடயும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த அத்தை மாதிரிலாம் அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லி எசுக்கி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க, பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சாப்பாடெலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம சண்முகம் எல்லாரும் சாப்பிடுங்க நிம்மதியாக, ஏன் எல்லாரும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாரும் சோகமாக இருக்காங்கடா சண்முகம், நம்ம எப்படி இதை நிரூபிக்க போகிறோன்னு எனக்கு சுத்தமாக புரியல. எந்த பக்கம் போனாலும் தடை வர மாதிரி தான் இருக்குது. இதில் அத்தை வேற இது மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, என்ன நடக்கும்னு தெரிலங்கிற மாதிரி பரணியும் சண்முகமும் வந்து பேசும்போதே நம்ம வைகுண்டம் வந்து நிதானம் இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. உடனே வந்து எனக்கு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பழையபடியாக வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்னையா கல்யாணம்லாம் பேசி முடிச்சிருக்கோம், இன்னொன்று இப்படியெல்லாம் வந்திருக்க, நான் என்ன பண்ணுறது, நான் போன காரியம் வேற சாப்பிட்ட காரியம் வேற, எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம், என் குடும்பத்தை ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்படுத்துறதுனே வந்து கங்கனை கட்டிட்டு அலையறான் சவுந்தரபாண்டி. அவனை என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. எனக்கு மனசெல்லாம் ஆதங்கமாக இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து சமாளித்தா அடுத்த பிரச்சனையை கொண்டு வரான், அந்த பிரச்சனையை சமாளித்தா அதுக்கு அடுத்த பிரச்சனையை கொண்டு வரான். என் குடும்பத்தையே இப்படி வந்து கங்கனை கட்டிட்டு அடி அடின்னு அடிக்கிறான். என்னால் எதுவுமே பண்ண முடியல. இதுக்கு நான் எப்படி வந்து தாங்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல மாமாவை உள்ளே கூட்டிகிட்டு போய் தூங்கவே, இல்லாட்டி சரி வராதுன்னு சொன்னோன்னே வாப்பா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம சண்முகம் வந்து மாசம் வந்து கூட்டிகிட்டு போய் தூங்க வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் போனால் போடி, உன்னை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, நான் இனிமேட்டு இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், நானும் சரி எசக்கியும் சரி, ஒரு பக்கம் சிவபாலனும் மூணு பேர் போகிறோன்னு சொல்லிட்டு மாதம் வந்து மூணு பேரும் வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து தடுக்கிறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் மனசில் எங்கம்மா போகிற, நீ மாட்டுக்கும் ஃபுல்லாக வந்து நினச்சிருக்க, என்ன ஆச்சு, இவர் பண்ண காரியத்தினால நான் இந்த வீட்லேயே இருக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் மாட்டுக்கும் உள்ளே போட்டுமா, செஞ்ச தப்புக்கெல்லாம் பலன் அனுபவிக்கட்டுமா, அதுக்குன்னு நம்ம என்னவா பண்ண முடியும், நீ ஏமா இந்த வீட்டை விட்டு போகிற அப்படின்னு சொல்லும்போது நம்ம சவுந்தரபாண்டிக்கு தூக்கி வாரி போட்டுது. ஓ, ஃபுல்லாகவே வந்து சிவபாலன் மாதிரியே ஆயிட்டானா இந்த முத்துப்பாண்டி, ஓகே ஓகே, அப்போனா என் பக்கம் இல்லை, பார்த்துக்கிறேன்டா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தயவு செஞ்சு போகாதம்மா, எனக்காக நீ திருந்திட்டேன்னா சந்தோஷம்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என்னை பார்க்கணும், என் மேலே அன்பா பாசமாக இருந்தனா எங்கள் மூணு பேரையும் வந்து நீ வீட்டில் வந்து பார்த்துக்க, நாங்கள் வந்து சண்முகம் வீட்டுக்கு போக போகிறோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு அமைதியாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து கத்துறாங்க.
என்ன பாக்கியம், புதுசு புதுசாக தினுசு தினுசாக என்ன நாடகம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் உனக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவை ஏசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் சரி வராது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, என் வீட்டுக்காரியை ரூமில் வச்சு பூட்டினதாக இருக்கட்டும், எங்கள் அம்மா கிட்ட வம்பிழுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டிக்கு தூக்கி வாரி போட்டுருது. முத்துப்பாண்டியா இது, நான் வளர்த்த முத்துப்பாண்டியா, ஏன் குணத்தில் சரிபாதி இருந்த முத்துப்பாண்டியா இப்படியெல்லாம் பேசுறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அம்மா தயவு செஞ்சு போகாதம்மான்னு சொல்லி கையை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. ஏய் என்னை என்ன இல்லை பண்ண சொல்கிறேன், இங்கே நிம்மதியாக என்னால் இருக்க முடியும்னு நினைக்கிறியா, இந்த வீட்டில் இனிமேட்டு இருக்க முடியாது. அம்மா இந்த வீட்டில் நீ இல்லைன்னா என்னை பற்றி என்னம்மா நினைப்பாங்க, மூத்த பிள்ளையாக இருந்து அம்மாவை விட்டுட்டேனேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து என்னை தப்பாக பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இது மற்றவங்களுக்காக பேசாட்டா கூட உன் கௌரவத்தை எதுக்குமா நீ விட்டு கொடுக்கணும், நீ இந்த வீட்டில் தாம்மா இருக்கணும், இவரை வேணா இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏழை இது என் வீடு இல்லை, இது முதல்ல பரணி வீடு, முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா நீ போகணும்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமாம் இல்லை, அவ்வளோ அம்புட்டு பாசம் இருந்துச்சுன்னா ஏன் கூடயே நீ வந்துடணுன்னே அவங்க கீழே வந்து தரையில் வந்து படுத்துக்கிட்டாங்க. நம்ம முத்துப்பாண்டி, முடிஞ்சால் என்னை தாண்டி போமா, என்னை தாண்டி நீ போயிட்டேன்னா உன் புருஷனை நீ வேணாம் தூக்கி எறிஞ்ச மாதிரி என்னையும் நீ வேணாம் தூக்கி எறிஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை எப்படி இல்லை என்னால் தாண்ட முடியும்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க.